கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் ஏன் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்? ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் படைத்தார். படைத்தவருக்கு தான் எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கும்? சொந்தமா இருக்கும் இல்லையா? சோ பகவான் எப்படிப்பட்டவரா இருக்காரு? பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். சர்வாணி பூதானி ஸ்வதந்திரதையா ஸ்ருஜதி இது பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் சுதந்திரமாக படைக்கக்கூடியதுனால அவருக்கு பேர் என்ன சொல்றோம்? பூத கிருத்து அப்படின்னு சொல்றோம். இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை படைக்கணும் அப்படின்னா நிறைய உதவி தேவைப்படும். சாஸ்திரம் சொல்லக்கூடிய உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பானை. ஒரு குயவன் ஒரு பானையை செய்யணும் அப்படின்னா என்னெல்லாம் என்னெல்லாம் தேவைப்படும் அவனுக்கு? முதல்ல குயவன் நல்லா இருக்கணும், ரெண்டாவது களிமண் வேணும், மூன்றாவது தண்ணி வேணும், அதுக்கப்புறம் சர்க்கரை வேணும், அதுக்கப்புறம் சுத்துறதுக்கு சக்தி வேணும், அதுக்கப்புறம் உட்காந்து என்ன பண்ணும்? பானையை செய்யணும். ஒவ்வொரு பானை இது நெருப்பு வேணுமா? ஓகே. பானையை செஞ்சு செஞ்சு என்ன பண்ணும்? சுட்டு சுட்டு வைக்கணும். ஸோ பகவான் இந்த உலகத்தை படைக்கிறார் அப்படின்னா எப்படி படைக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஒரு பக்கம் மூட்டை ஃபுல்லா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்லாம் ஒரு கும்பலா வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் எடுத்து உருட்டி உருட்டி என்ன பண்றாரு அவர் வச்சு சக்கரத்துல வச்சு இவ்வளவு பெரிய உலகத்தை உருட்டி உருட்டி செஞ்சு எல்லாத்தையும் உருட்டி உருட்டுறாரு அப்படின்னு நினைச்சேன்னா அது முட்டாள்தனம். பகவான் இப்ப எல்லாம் பண்றது கிடையாது. பகவான் இந்த மாதிரி குயவனை போல என்ன பண்றது கிடையாது, உட்காந்து உலகத்தெல்லாம் படைக்கிறது கிடையாது. பகவான் எப்படி படைக்கிறாரு? சங்கல்ப மாத்திரத்துல படைக்கிறார். சங்கல்பம் அப்படின்னா நினைச்ச மாத்திரத்துல பகவான் என்ன நினைக்கிறார்? இந்த உலகம் படைக்கப்படட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைச்சோன்னே நினைச்சு ஆஹ் சக்தி என்ன பண்ணுது? ரமா சக்தி அப்படின்றவங்க உடனே இந்த உலகத்தை படைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈக்ஷத அப்படின்னு சாஸ்திரம் வாக்கியம் ஒரு வார்த்தையை கொடுக்கும். ஈக்ஷத, ஐ ஐம் ஈக்ஷத அப்படின்னா கண்ணால பாக்குறாராம். ரமா அப்படின்ற தன்னுடைய மனைவியை கண்ணால பாக்குறாரு. எப்படி ஒரு கணவன் மனைவி வீட்டுல இருக்கும்போது திடீர்னு ஒரு சொந்தக்காரங்க வந்துடுறாங்க, கெஸ்ட் உள்ள வந்துடுறாங்க, உறவினர்கள். வந்த உடனே என்ன பண்றாரு கணவன்? மனைவிய இப்படி கண் எடுத்து பாக்குறாரு. பார்த்த உடனே மனைவி என்ன பண்ணும்? குடு குடுன்னு உள்ள போயிட்டு உடனே காஃபி, டீ, மிக்சரு, சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துருவாங்களா அன்னைக்கெல்லாம். இன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் என்ன ஆகும்? நம்மளை திருப்பாங்க, என்ன அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கிடையாது. பகவான் ஒரு சின்ன பார்வை பார்த்த உடனே லக்ஷ்மி தேவி புரிஞ்சு பார்க்கலாம். சொன்ன உடனே ஓகே நம்ம இதை செய்யணும்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணத்தை என்ன பண்றாங்க, உடனே புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்களாம். ஐம் ஈக்ஷத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்படி பகவான் தன்னுடைய சங்கல்பம் மாத்திரத்தை இந்த உலகத்தை படைக்கிறார். சரி, படைக்கிறார் அப்படின்னா இப்ப எதை கொண்டு படைக்கிறார்? அவருக்கு சக்கரம் எங்க போகும்? இதுக்கு இவ்வளவு பெரிய உலகத்தை படைக்கிறது சக்கரம் எங்க போறது இல்லையா? இதுக்கு தண்ணி எங்க போறது? இதுக்கு எவ்வளவு பெரிய கை வேணும் இந்த உலகத்தெல்லாம் உருண்டை உருண்டையா பிடிச்சி பிடிச்சி வைக்கிறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இதுக்கெல்லாம் எங்க இருந்து அவருக்கு சக்தி வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதுக்கெல்லாம் எங்க இருந்து அவர் பொருள் கொண்டு வரார் அப்படின்னா அவருக்கு பொருளே தேவையில்லையா.
அவரே எல்லா, அவர் எதையும் சார்ந்து கிடையாது. இப்ப குயவனுக்கு களிமண் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இல்ல சக்கரை உடஞ்சு போயிடுச்சா ரொம்ப கஷ்டம், தூக்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பகவானுக்கு அப்படி கிடையாது. பகவான் எல்லாத்தையும் தானே செய்யறாராம். எப்படி செய்யறார் அப்படின்னா, யதா ஊர்ணநாபிகி அப்படின்னு உதாரணம் கொடுக்கிறார். யதா ஊர்ணநாபிகி ஸ்ருஜதே கிருணதே ச யதா பிருத்திவ்யாம் ஔஷதி சம்பவந்தி யதா சதப்புருஷாத் கேசலோமானி தத தத அக்ஷராத் சம்பவந்தி இகம் விஸ்வம் அப்படின்னு சொல்லிட்டு முண்டக உபனிஷத் சொல்லுது. எப்படி ஒரு எட்டுக்கால் பூச்சி, சிலந்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிலந்தி என்ன பண்ணுது, ஒரு வலையை கட்டுது. எப்படி வலையை கட்டுது? தனியா இதுக்காக பொருள்லாம் சேர்த்துட்டு வர்றது கிடையாது. இப்ப நிறைய பறவைகள் பார்த்தா என்ன பண்ணும், ஒரு கூடு கட்டுறதுக்கு இங்க அங்க அங்க இருந்து என்ன பண்ணும், கொண்டு வந்து பொறுக்கிட்டு வந்து ஒரு சின்ன கூடு கட்டணும். ம். நம்ம எங்கேயாவது தொலைச்சி போன நம்ம பேனா பென்சில்லாம் கூட அந்த கூட்டுல கிடைக்கும் இல்லையா, எங்கேயாவது கொண்டு வந்து அதெல்லாம் ஃபுல்லா கூடு கட்டி வச்சிருக்கும். ம். அப்படிலாம் வந்து சிலந்தி கட்டாதான். சிலந்தி என்ன பண்ணும், தன்னுடைய வாயிலுடைய எச்சிலை கொண்டு வந்து என்ன பண்ணும், பெரிய வலையை கட்டிடும். வலையை கட்டி என்ன பண்ணும், அதுலயே கொஞ்ச நேரம் விளையாடும். விளையாடிட்டு டைம் முடிஞ்சு போச்சா என்ன பண்ணும், மறுபடியும் அந்த வாய்க்குள்ளார எல்லாத்தையும் மறுபடியும் இழுத்து முடிச்சுட்டு மறுபடியும் பொட்டி கட்டி கிளம்பிடும் இல்லையா, கடையை மூடிட்டு கிளம்பிடும். அது போலதான் பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சக்தியினாலேயே இந்த உலகத்தை படைக்கிறார், தன்னுடைய சக்தியினாலே இந்த உலகத்தை நிலை பெற செய்கிறார், தன்னுடைய சக்தியினாலே மறுபடியும் என்ன பண்றார், உள்ள எல்லாத்தையுமே வாங்கிக்கிறார். இப்ப நீங்க ஸ்ரீரங்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க போன மாசம் போயிருந்தோம். அதுல ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. போயிருக்கீங்களா? ஆயிரங்கால் மண்டபம் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்க. யாராவது ஆயிரங்கால் இருக்கான்னு எண்ணி பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் நான் பண்ண மாட்டோம் இல்லையா? ஒன்னு ரெண்டு மூணு நாள் எண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொள்ளாயிரத்தி அறுபது தான் இருக்கும், தொள்ளாயிரத்தி நாற்பது இருக்கும், அறுபது கிடையாது, தொள்ளாயிரத்தி நாற்பது தான் இருக்கும். அடே இவங்க கூட ஏமாத்துவாங்களா என்ன, மேஸ்திரி யாராவது அறுபது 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 பில்லருக்கு கணக்காட்டிட்டு சுட்டிட்டு போயிட்டாருன்னா கிடையாது. பேர் ஆயிரங்கால் மண்டபம். ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இப்ப நீங்க போனீங்கன்னா அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வெளியில பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க. பந்தல்ல வாசக்கால் நட்டு ஒரு பெரிய அந்த குச்சி நட்டுப்பாங்கல்ல, அதுக்கு ஸ்பெஷலா பனை மரத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அறுபது பனை மரம் நல்லா உருண்டை உருண்டை என்ன பண்ணுவாங்க கொண்டு வந்திருப்பாங்க. அதுல நாமெல்லாம் போட்டு வரிசையா என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பனை மரத்துல தான் பெரிய பந்தல் போட்டிருப்பாங்க. அந்த பந்தல் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, பகவான் இப்ப அங்க ரங்கநாதர் வருவாரு, ராப்பத்து உற்சவம் இருக்கும், பகல் பத்து உற்சவம் இருக்கும். அஹ் அங்க ஆழ்வார்கள் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. எல்லா ஆழ்வார்களும் என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து திவ்ய பிரபந்தங்களை சேர்ந்து பாடுவாங்க. பகவான் என்ன பண்ணுவார், ரொம்ப சந்தோஷமா அந்த ஆழ்வார்கள் பாடக்கூடிய திவ்ய பிரபந்தத்தை நல்லா கேட்பாரு. கேட்டுட்டு அவங்களுடைய சரணா அவங்க சரணாகதி பண்ணுவாங்க. எல்லாருக்கும் என்ன பண்ணுவார் அவரு, மோட்சம் கொடுப்பாரு. மோட்சம் முடிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாரு, மறுபடியும் அந்த பந்தல்லாத்தையும் கழட்டி பொட்டி கழட்டி அவர் கிளம்பிடுவார். தொள்ளாயிரத்தி அறுபது மட்டும், தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் அப்படியே இருக்கும், அறுபது காலி ஆயிடும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படிங்கிறது பகவானுடைய ஆன்மீக உலகத்தை போன்றது. ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும், நிரந்தரமா இருக்கும், திரிபாத் விபூதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த பௌதிக உலகம் எப்படிப்பட்டதா இருக்கும், தோன்றி மறையக்கூடியது, ஏகபாத் விபூதின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? சோ இதுதான் புருஷுக்தம் நம்மளுக்கு சொல்லும் இல்லையா? புருஷுக்தத்துல ஆஹ் பகவானுடைய மூன்று மடங்கு ஆன்மீக உலகம், ஒரு மடங்கு பௌதிக உலகம்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி என்ன பண்றாங்க, இந்த ஆன்மீக உலகம் நிலையா இருக்கும், தொள்ளாயிரத்தி நாற்பதும் நிலையா இருக்கும். பகவான் இந்த உலகத்துக்கு வர போறார் அப்படின்னு நினைச்சோன்னு என்ன பண்றாங்க, உடனே பந்தல் போட்டுறாங்க. பந்தல் எதுக்காக? பகவானுக்காக. அது போல இந்த உலகம் எதுக்காக? பகவானுடைய சந்தோஷத்துக்காக. இந்த உலகத்தை படைக்கிறார், அவரே வரார், கொஞ்ச நாள் விளையாடுறாரு, இங்க இருக்கக்கூடிய ஆத்மாக்களை என்ன பண்றாரு, அவரு கலெக்ட் பண்றாரு. கடையை மூடிடுச்சு, அவர் கிடைச்ச லாபம் வந்துடுச்சு, என்ன பண்றாரு, கடையை மூடிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. போயிட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரு. மறுபடியும் என்ன பண்றாரு, அடுத்த நாள் மறுபடியும் கடை திறந்து வைக்கிறாரு. கொஞ்சம் பேர் என்ன பண்றாரு, சம்பாதிக்கிறாரு. லாபம் முடிச்சோன்னே கல்லா கட்டிட்டு கிளம்பி போயிடுவார். ஸோ இதுதான் நம்மளுக்கு இங்க இங்க பார்த்தோன்னா அந்த உற்சவம்லாம் அங்க நடக்கும். நம்ம போனா என்ன பண்ணணும்னா சும்மா அப்படி வேடிக்கை பார்த்து வந்துடக்கூடாது. ஆஹ் ஆயிரங்கால் மண்டபம், போட்டோ எடுற ஆயிரங்கால் மண்டபத்துல நான் போயிருக்கேன். எல்லாரும் நீங்க அதான் பண்றாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போனா போதும், உடனே ஃபோர் கேமரா தூக்கி நின்றுக்கிறான், என்ன போட்டோ எடு, என்ன போட்டோ எடு, என்ன போட்டோ எடுன்னு சொல்லி. ஆனா அங்க என்ன இருக்கு விஷயம் யாரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு இந்த உலகத்தை படைக்கிறார். எப்படி படைக்கிறார் அப்படின்னா எந்த விதமான உதவியும் இல்லாம என்ன பண்றாரா, படைக்கிறார். யதோ வா இமானி பூதானி ஜாயந்தி ஏன ஜாதானி ஜீவந்தி அப்படின்னு சொல்லிட்டு உபனிஷத் சொல்லுது. எப்படி பகவான் வந்து ஒரு சிலந்தியை போல படைக்கிறான்னு சொல்லி சொல்றார். அடுத்த உதாரணம் கொடுக்குது. இந்த உலகத்துல பார்த்தோம்னா நிறைய புல்லெல்லாம் முளைக்குது. இப்ப மழை வந்துச்சுன்னு பாத்துக்கோங்களேன், யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, போய் சரி மழை வந்துருச்சுப்பா புல்லுக்கான விதையெல்லாம் தூவிடலாம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மழை பேஞ்ச உடனே என்ன ஆகும், எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு கொல்லுன்னு புல்லு ஃபுல்லா முளைச்சிருக்கும். அந்த புல்லு யாரும் முளைக்க வைக்க அவசியம் கிடையாது, தானா அதுவே என்ன பண்ணும், மழை வந்தோடனே முளைக்க ஆரம்பிச்சிடும். அது போல பகவானுடைய சங்கல்ப மாத்திரத்துல என்ன ஆயிடுமா, இந்த உலகத்துல எல்லாம் தோன்ற ஆரம்பிச்சுன்னு சொல்லி சொல்றார். மூன்றாவது உதாரணம் கொடுக்கிறாரு. எப்படி ஒரு ஆணுடைய உடல்ல வரக்கூடிய ரோமங்கள், உடல்ல வரக்கூடிய மயிர்கள் எப்படி வந்து அது தானாக முளைக்குதோ அது போல இந்த உலகத்துல எல்லா சிருஷ்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். பூதஹ அப்படின்ற பூத கிருத்து, பூதஹ அப்படின்னா ஆஹ் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களை உருவாக்குறதுனால, இந்த பஞ்சபூதங்களை சிருஷ்டி செய்வதனால அவனுக்கு பேரு பூத கிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவானுக்குள்ளாரதான் இந்த பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கு. இந்த உலகத்தை படைக்கணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவார், அந்த பஞ்சபூதத்தை அவரு மகத்தத்துவம் அப்படின்ற ரூபத்துல வெளியில கொண்டு வருவார். மகத்தத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப வந்து கிச்சன்ல இருக்கக்கூடிய சாமானம் போல. ஆஹ் இப்ப வந்து வினோத் கண்ணன் பிரபு இருக்காரு, அவர்கிட்ட என்ன பண்றாங்க, ஒரு கொத்து சாவி இருக்கு. அந்த கொத்து சாவி ஓபன் பண்ணா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, உள்ள ஸ்டோர் ரூம் இருக்கும். ஸ்டோர் ரூம்ல என்ன இருக்கும், அரிசி, பருப்பு, வெல்லம், எல்லா பொருளும் இருக்கும். இப்ப இது அரிசி பருப்பு வெல்லம் இருந்தா மட்டும் நம்ம சாப்பிட முடியுமா? எடுத்து எடுத்து அரிசியை கொஞ்சம், அப்புறம் பருப்பு கொஞ்சம், அப்புறம் வெல்லத்தை கொஞ்சம் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது இல்லையா? எல்லாத்தையும் என்ன பண்ணும், கலக்கணும், சரியான மிக்சர்ல கலக்கணும் இல்லையா? சோ பகவான் என்ன பண்றாரு, இந்த உலகத்தை முதல்ல எல்லாத்தையும் படைச்சிட்டாரு. இது ஸ்ரீமத் பாகவத்துல வரதுதான். முதல்ல அஞ்சு பஞ்சபூதங்களை படைச்சிட்டார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், அஞ்சு படைச்சிட்டார். படைச்ச பின்னாடி எல்லாம் தனித்தனியா நிக்குதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் மறுபடியும் பகவான் கிட்டே பிரார்த்தனை பண்ணுது, எங்களை தனித்தனியா படைச்சிட்டீங்க, எங்களை என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்களே வந்து எங்களை என்ன பண்ணுங்க, எங்களை மறுபடியும் உருவாக்குங்கன்னு சொல்லி கேக்குது. இல்லைன்னா சண்டை வந்துடும்.
அக்னி சொல்லும், நான் இப்ப சுட்டு எரிக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும். தண்ணி சொல்லும், நீ எப்படி சுட்டுற பாக்கலாம், நான் இப்ப உன்னை அணைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்ப அப்ப வந்து காற்று சொல்லும், ஓஹோ நீயா, நான் பாரு இப்ப அடிக்கிற காத்துல காத்து தண்ணி எல்லாம் என் நெருப்பெல்லாம் பறக்குது பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்படி எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிடும். அப்ப பஞ்சபூதங்களுக்குள்ளார என்ன வேணும்? ஒரு ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமை யார் தான் யாரால தான் இருக்கு? பகவானால தான் இருக்கு. அந்த பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ண பின்னாடி இந்த அஞ்சுலையும் வந்து என்ன பண்றாரு, ஒவ்வொரு பகுதி எடுக்கிறார். டுவெண்ட்டி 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 பர்சன்டா பிரிச்சுக்கிறார். பிரிச்சுட்டு நீர்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட், நெருப்புல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட், நிலத்துல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட், காற்றுல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட், ஆகாஷ்ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லாத்தையும் கலக்கிறார். கலந்து ஒரு ஒரு உருண்டையா வச்சிடறாரு. மறுபடியும் இதே போல டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கலந்து கலந்து வச்சிடறார். அன்னைக்கு அவர் என்ன பண்ணிட்டார், அடல்ட்ரேஷன் ஆரம்பிச்சிட்டார். இந்த கலப்படம் அப்படிங்கிற விஷயத்த அவர் தான் ஆரம்பிச்சார். எல்லாத்தையும் சுத்தி சுத்தி என்ன பண்றாரு, சுத்தி சுத்தி கலந்து கலந்து அழிச்சிட்டார். இது பேர் தான் பஞ்சீகரணம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. விஷ்ணு புராணத்துல இதை பற்றிய ரொம்ப நீண்ட விளக்கங்களா இருக்கு. பஞ்சீகரணம் பஞ்சீகரணம் சொல்லி சொல்லுவாங்க. ஐந்து பஞ்சபூதங்களை கலந்து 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 என்ன பண்றார், இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படியாக பகவான் வந்து இந்த உலகத்தை அவ்வளவு கவனமா என்ன பண்றாரு, படைச்சு நம்மளுக்கு கையில கொடுத்துட்டு இருக்கார். எதற்காக அப்படின்னா, நாம் எல்லாரும் இந்த உலகத்துல கர்மத்தை செய்து மறுபடியும் அவரை அடைவதற்காக. ஸோ அதனால அவருக்கு பேரு பூதகிருத்து அப்படின்ற வார்த்தையினால இங்க சொல்லப்படுது. சரி, அடுத்த.